வணக்கம். Tamil Valarpom. கை தட்டினால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிகப்பெரிய விஷயத்தை ஒருவர் செய்யும் போது அவரை பாராட்ட, நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த நாம் கைகளை தட்டுவோம். சாதாரணமான விஷயம் என்று நினைக்கும் கைதட்டலில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல்வேறு நன்மைகள் இருக்கின்றன. கை தட்டுவது ஒரு யோகா பயிற்சிக்கு இணையானது. தினமும் கைத்தட்டும் பயிற்சி செய்து வந்தால் மருந்துகளால் கூட ஏற்படுத்த முடியாத நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இன்று கை தட்டுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நம் கைகளில் முப்பத்தி ஒன்பது அக்குப்ரெஷர் புள்ளிகள் உள்ளன. கைகளை தட்டும் போது ஏற்படும் உராய்வினால் வெப்பம் ஏற்பட்டு உள்ளங்கைகளில் இருக்கும் ரிசப்டார்கள் தூண்டப்படுகின்றன. இதனால் ஸ்ட்ரோக் சிகிச்சை முறையில் கிளாப்பிங் தெரப்பியை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக கை பள்ளத்தாக்கு புள்ளி, கட்டை விரல் அடிப்புள்ளி பேஸ் ஆஃப் தம் பாயிண்ட், மணிக்கட்டு புள்ளி ரிஸ்ட் பாயிண்ட், கட்டை விரல் நகப்புள்ளி தம்ப்நெயில் பாயிண்ட் ஆகிய முக்கியமான புள்ளிகள் நன்கு தூண்டப்பட்டு நிறைய பலன்கள் கிடைக்கின்றன. கை தட்டுவதால் நம் உடலில் ஏற்படும் நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். முதலில் ஆஸ்துமா உள்ளிட்ட நுரையீரல் பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கும். நுரையீரல் வலிமை பெறும். கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி ஆகியவை கை தட்டப்படும் போது சரியாகும். இரத்த அழுத்தத்தை நம் கட்டுக்குள் வைக்கும். செரிமானத்தை மேம்படுத்தும். நினைவாற்றலை மேம்படுத்தும். கவனத்திறமையை கூர்மையாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தினமும் அரை மணி நேரம் கை தட்டுவதால் சர்க்கரை நோய், தலைவலி, இன்சோன்மியா எனும் உறக்கமின்மை பிரச்சனை, கண் பிரச்சனை ஆகியவை நீங்கும். எப்போதும் ஏசிலேயே இருப்பவர்கள் வியர்வை சுரப்பு குறைவாக இருப்பதால் clapping therapy செய்வதால் இரத்த ஓட்டம் மேம்பட்டு இரத்தம் சுத்திகரிக்கப்படுகிறது. மூளையின் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் தூண்டப்பட்டு செரட்டோனின் சுரப்பு மேம்படுத்தப்படும். இதனால் மூளை சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்படும். உற்சாகம் குறைவாக சோர்வாக இருக்கும் நேரத்தில் கைகளை தட்டினால் அது நம் மனநிலையை மாற்றி நம்மை உற்சாகப்படுத்தும்.
அதேபோல் இரத்த ஓட்டம் மேம்படுவதால் சிறுநீரகத்தின் செயல்பாடுகளும் இயல்பான நிலைக்கு மாறும். கடைசியாக குழந்தைகளுக்கு கை தட்டுவதை கற்றுத்தருவதால் அவர்களின் ஃபைன் மோட்டார் திறமைகள் எனப்படும் எழுதுவது, ஓவியம் வரைவது போன்ற திறன்கள் அதிகமாக மேம்படும். clapping therapy எவ்வாறு செய்யலாம்? தினமும் காலையில் உள்ளங்கையில் உள்ள விரல்களில் தேங்காய் எண்ணெயை தேய்த்து கொண்டு இரண்டு உள்ளங்கைகளிலும் விரல்களும் ஒன்றன் மீது ஒன்று படுமாறு ஒரே சீரான வேகத்தில் இருபது முதல் முப்பது நிமிடங்கள் கை தட்ட வேண்டும். மிக அழுத்தமாகவோ பட்டும் படாமலோ தட்டக்கூடாது. இயல்பான அழுத்தத்தில் சற்று தளர்வாக கைகளை வைத்துக்கொண்டு தட்ட வேண்டும். கைகளில் தேங்காய் எண்ணெய் தடவி இருப்பதால் கைகளில் உள்ள நுண் துவாரங்களில் எண்ணெய் இறங்கி கை தட்டுவதன் பலனை உடலுக்குள் கொண்டு செல்லும். சாதாரண கைத்தட்டலில் நம் உடலில் ஆரோக்கியமான பல விஷயங்கள் நடைபெறுகின்றன. நன்றி. நாளை மற்றும் ஒரு தகவலில் சந்திக்கலாம். Tamil Valarpom.